ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து 6 முட்டையை எடுத்து வச்சுருக்கோம். இதை அவிச்சி எடுத்து வச்சுருக்கோங்க. இது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். வாங்க முட்டை எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக சேர்க்க வேணாம், இஞ்சி பூண்டு வாசம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ இந்த முட்டையை நம்ம பிரட்டி விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்த்துடலாம். சூப்பரான முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.